வந்து இஸ்லாம் மதத்தில் இந்த உருவப்படங்கள் அதான் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படி உருவப்படங்கள் கொள்வதை வந்து தவிர்க்கிறாங்க அது அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அது ஏன் காரணம் ஓகே அவங்களுக்கு இஸ்லாமியர்களை பற்றிய கொஞ்சம் ஆழமான பார்வையும் இருக்கிறது இந்த கேள்வி எல்லாம் பொதுவாக கேட்க மாட்டாங்க அவங்க கேட்டுருக்கிறாங்க அருமையான ஒரு கேள்வி என்னென்னா இஸ்லாமியர்கள் ஏன் உருவப்படங்களை எல்லாம் வீட்டில் மாட்டி வைக்க மாட்டேங்கிறாங்க அது ஏன் தவர்ந்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க பொதுவாக ஏற்கனவே நான் சிலை தொடர்பான கேள்விக்கு என்ன பதில் சொன்னோட்டி ஒரு பதிலாக இதையும் இஸ்லாமிய மார்க்கத்தில் நிர்பந்தம் கருதி எடுக்கப்படுகிற புகைப்படங்களை இஸ்லாம் அனுமதிக்கிறது உதாரணமா நாம ஐடென்டி கார்டுக்கு புகைப்படம் எடுக்கணும் பெர்மனண்டாக இருக்கக்கூடிய விவகாரங்கள் பாஸ்போர்ட்டுக்கு போட்டோ எடுக்கிறோம் பெர்மனண்டாக இருக்கக்கூடிய விவகாரங்கள் அதை இஸ்லாம் தாராளமாக அனுமதிக்கிறது இரண்டாவது

எந்த நுழைகிற நேரத்தில் உருவப்படம் இருக்கிறதோ அந்த வீடுகளுக்குள்ள அபிவிருத்தியை பறக்கத்து என்று அரபுல சொன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு அபிவிருத்தி அதை தரக்கூடிய தேவ தூதர்கள் வரமாட்டார்கள் தேவ தூதர்கள் இறைவனுடைய தூதர்கள் இருக்கிறாங்க அந்த தேவ தூதர்கள் நமக்குரியத அபு கண்ணுக்கு தெரியாத அபிவிருத்தின் எதை சொல்றேன்னா உதாரணமாக நம்ம கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குது இந்த ஐயாயிரம் ரூபாயில நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்குரிய வேலையை பார்த்தீங்கன்னா அது ஐயாயிரம் ரூபாயோட வேலையை பார்த்திருக்குன்ற அர்த்தம் ஆனா உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குது பதியாயிரம் ரூபாய்க்குரிய வேலையை அதுல செய்ய முடியுதுன்னு சொன்னா உங்களுக்கு மறைமுகமான இறை அருள் ஒன்று இருக்கிறது என்று எங்களுக்கு கற்றுத்தருகிறது நம்ம முடியுமான வேலையை தாண்டி பண்றோம்ல அதனால இப்ப சில வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி அம்மா அப்பா அண்ணன் அத்தனை பேருமே வேலைக்கு போவாங்க சம்பாதிச்சுக்கிட்டு வருவாங்க ஆனால் வீடு காஞ்சு போய் கிடக்கும் சில வீட்டை இருப்பார் வீட்டில் இருக்கும் டிவி இருக்கும் தேவையானது எல்லாமே இருக்கும் அவருடைய வாழ்க்கையை கழிந்து கொண்டு இருக்கும்னா அஞ்சு பேர் உழைச்சி வருகிற சம்பளத்தினால் எடுக்க முடியாத ஒரு சம்பளத்தினால் மாத்திரம் அது நடக்கவில்லை இறைவனுடைய மறைமுகமான ஒரு அருள் அவருக்கு இருக்கிறது இந்த அருளை நாங்கள் எதிர்பார்க்கணும்னு இஸ்லாமியங்களுக்கு சொல்லுது எதிர்பார்ப்புக்கு தடையாக இரண்டு இருக்கும் என்று முகமது நபி சொல்றாங்க என்ன இரண்டு வீட்டுக்கு வரும்போது நாய் இருந்தால் நாங்கள் வேட்டைக்கு மாத்திரம் நாயை பயன்படுத்த முடியும் வேட்டைக்கு அல்லது பாதுகாப்புக்கு இப்ப பாதுகாப்புக்கு நாய் தேவையா இப்ப பாதுகாப்புக்கு எது வேணும் சிசிடிவி தான் வேணும் அப்ப பாதுகாப்புக்கு நாயை வைக்க தேவையில்லை வேட்டையாடுறதுக்கு இப்ப நாய் வேணுமா இப்ப அதுக்குரிய நவீன வேட்டையாடுகிற சிஸ்டம் இருக்கு எல்லாத்துக்கு மேலே இப்ப வேட்டையாடவும் முடியாது இப்ப நாயெல்லாம் வேட்டைக்கு வளர்க்க போறேன்னு சொல்ல தேவையில்லை எனவே நாய் இருந்தால் அந்த மலை அவங்க தேவ தூதர்கள் வரமாட்டாங்க ரெண்டாவது உருவப்படங்களை பிரிண்ட் எடுத்து மாட்டி வச்சிருந்தா கண்ணியமாக கொடுத்து இப்படி வச்சிருக்கிறோன்னு வச்சிருந்தா வரமாட்டாங்கன்னு இருக்குது அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறது இல்லைன்னு கேட்டால் வீடுகளுக்குள்ளே எங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத இறை அருள் தேவை என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டும் இறைவனுடைய அருள் இல்லாமல் நமக்கு எதையும் பண்ண முடியாது நம்ம டாக்டர்கிட்ட போவோம் எனக்கு கிட்னி ஃபெயிலியர்னு போவோம் டாக்டர் மட்டும்தான் இதற்குரிய தீர்வுன்னு நம்ம நம்பினோம்னா நம்மளால் அடுத்த கட்டம் போக முடியாது இறைவனை நம்பி விட்டு டாக்டரை நம்புறோம் நாங்கள் எனவே இறைவன் நமக்கு வழி பண்ணுவார் டாக்டர் மருத்துவம் பார்ப்பார் இறைவனுடைய அருள் கிடைக்கும் நம்புகிறோம் அது மாதிரி வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த புகைப்படங்கள் இருந்தால் கண்ணுக்கு துலப்படாத இறை அருள் கிடைக்காது என்கிற காரணத்தினால நாங்கள் அதை தவிர்த்து கொள்கிறோம் தான் இஸ்லாமியர்களும் தவிர கொள்கிறார்கள் அப்போ உங்களுக்கு அந்த அடுத்த கேள்வி தான் அடுத்த பதிலையும் சொன்னேன் அப்போ ஃபோட்டோ பிடிக்கிறாங்களேன்னா த்ரீ டைமென்ஷன் ஃபோர் டைமென்ஷன் இதுக்கு பிறகு என்னடா டிஜிட்டலில் வரக்கூடியது மூடி வச்சிடலாம் டிவியை பார்ப்போம் ஆஃப் பண்ணிட்டோம்னா டிவி தெரியாது இப்படி இருப்பதை இஸ்லாம் தடை <that> செய்யவில்லை